போல நமக்குள்ள இருக்கிற அந்த மனக்கண்கள் குருட்டாட்டம் பிடித்திருக்கிறது. எவ்வளவு சக்திகள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் நமக்குள்ள ஒரு வெளி விடுதலை இல்லை. ஏன்? வேதம் சொல்லுகிறது, உனக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை கர்த்தர் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. நம்முடைய கண்கள் அல்ல, மாமிசத்த கண்களிலே தேவனை ஒரு நாளும் காண முடியாது. இந்த கண்கள், இந்த மாமிசத்துடைய அவயங்கள் எல்லாம் அழிந்துவிடும். அழியாமை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் அழிவை கொண்டுதான். அப்படி என்றால் என்ன? அழிவுள்ள நம்மை கொண்டு அழியாமை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நமக்குள்ளே ஒரு அழியாமை கிரியைகள் நடப்பிக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன? அழியாத காரியம் நம்ம கிட்ட இருக்கு. என்னங்க பாருங்க, இந்த சரீரம் அழிஞ்சு போயிடும். அழியாம ஒரு பொக்கிஷம் நம்ம கிட்ட தான் இருக்கு. பொதுவாக நம்ம சொல்ல மனுஷன் அழிஞ்சிடுவான், ஆனா மனுஷனுக்குள்ள இருக்கிற அந்த ஆத்மா ஒரு நாளும் அழியாது. அது தேவனை சந்திக்க போகிறது. அப்போ அழியாத ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருக்கும் பொழுது அதான் ஜீவன். ஹல்லேலூயா. பக்தர் சொல்கிறார், ஆண்டவரே, ஆண்டு உம்முடைய உம்முடைய கிருபை என் ஜீவனை பார்க்கல பெரியது. அப்படி என்றால் என்ன? தேவனுடைய கிருபை எப்படிப்பட்டது? அவருடைய கிருபைக்குள் காத்திருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அவர்கள் ரட்சிப்புக்குள் இருப்பவர்கள். ரட்சிப்பு என்றால் என்ன? மீட்கப்பட்டவர்கள். மீட்கப்பட்டவர்கள் என்றால் என்ன? தேவனுக்குரியவர்கள். தேவனுக்குரியவர்கள் என்றால் என்ன? பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்றால் மகிமைக்குட்பட்டவர்கள். மகிமைக்கு உட்பட்டவர்கள் என்றால் என்ன? தேவராஜ்யத்துக்கு உட்பட்டவர்கள். ஹல்லேலூயா. தேவன் மாமிசத்தில் வெளிப்பட்டாருங்க, என்னை பரிசுத்தப்படுத்த முடியும். அப்படியாக ஒவ்வொருவரும் அறிக்கையிடணுங்க. தேவனுடைய வார்த்தை சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட வேண்டும். ஆண்டவர் சொல்கிறார், இதோ நான் சீக்கிரமாய் இறங்கி வருகிறேன், சீக்கிரமாய் வரப்போகிறேன், அவங்களுக்கு வேண்டிய பலனை என்னோடு வருகிறது, நான் சந்திக்க போகிறேன். எங்கெங்க? மேகங்கள் நடுவில் அவர் நிற்க போகிறார். ஹல்லேலூயா. ஒரு ரகசியத்தை கர்த்தர் உங்களோட பேச போகிறார். நம்முடைய தேவன் மேகங்கள் நடுவிலே நிற்பார். நாம் அவரை சந்திக்க போக போகிறோம். ஏன் தேவன் மேகங்கள் நடுவிலே நிற்கிறார்? வேதம் சொல்லுகிறது, வாசிப்போம்.